தமீஸுக்கு நசபு செய்ததுதான், அப்படிதானே? ஏய், தமீஸுக்கு என்ன யாராபு?
ம். நசபு.
நசபு தான். அதை நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். அந்த முமையஸ் வந்து மிகுதாராகவோ, அப்படிதானப்பா?
ஆமா.
மிகுதாரை காமிக்கக்கூடியதாக இருந்தால், அளவை காமிக்கக்கூடியதாக இருந்தால் அது முகத்தல் அளவாக இருந்தாலும் செய்தான், நீட்டல் அளவாக இருந்தாலும் செய்தான், நிறுத்தல் அளவாக இருந்தாலும் செய்தான். அளவை காமிக்கக்கூடியதாக இருந்தால் அதுக்கு என்ன செய்யணும்? நசபு செய்யணுங்கிறத ஏற்கனவே ஓதிட்டோம். இப்போ சொல்றாங்க, அந்த முகத்தல் அளவு, நீட்டல் அளவு, நிறுத்தல் அளவு, விளங்குதப்பா? இவங்களுக்கு என்னவும் செய்யலாமா? ஜர்ரும் செய்யலாங்கிறாங்க. என்ன செய்யலாம்?
ஜர்ரு செய்யலாம்.
ஜர்ரு செய்யலாம்.
அந்த மிகுதார இந்த தமீஸ் என்பது இலாபத்து செஞ்சிருது. என்ன செஞ்சிருது?
இதாஃப
மிக்தார தமீஸின் பக்கம்
தமீஸ்
மிகுதார் இருக்குல்ல, முகத்தராத்துகள், அளவிடப்படக்கூடியவைகள், அவைகளை தமீஸின் பக்கம் என்ன செஞ்சிடுறது?
தமீஸின் பக்கம் இலாஃப் இலாஃபத் செஞ்சிடறது.
இதாஃபத்.
இலாபத்து செஞ்சிடுறது.
இதாஃப செஞ்சு
இலாபத்து செஞ்சிட்டோம்னா ஜரு தானே வரும்.
ம்.
உதாரணமா முத்து ஹிந்த தீன்கிறது. முத்து
இந்தத்தின்.
இந்தத்தின்.
மணிக்கோதுமையால் ஒரு முத்து என்ற இருக்கிறது, லீ என்ற இருக்கிறது. முத்து ஹிந்த தீன், மணிக்கோதுமையால் ஒரு முத்து, ஒரு முத்து ரெண்டு கையும் சேர்த்து அளந்தா அதுக்கு ஒரு முத்துங்குவாங்க.
ம்.
எழுதுனப்பா?
ஆமா.
ஆ.
ம், சொல்லலாம். அதே மாதிரி என்ன சொல்றது? லீ ஷிபுரு அருளின், லீ
ம். ஷிபுரு அர்லின்.
லீ என்ற இருக்கிறது, ஷிபுரு அருளின் பூமியால் ஒரு ஜான் என்ன செய்து இருக்கிறது. லீ ஹபீசு புர்ரின், மணிக்கோதுமையால் ஒரு குவியல் என்னிடத்தில் இருக்கிறது. ஹபீஸை கொண்டு போய்
கோதுமையில அரிசி புர் புர்ருல இலாஃபத்.
இலாபம் செஞ்சிடலாம். பிர்ருல புர்ருல லீ என்ற இருக்கிறது. மரவா அசலின், தேனால் ரெண்டு மனு இருக்கிறது.
ம்.
இப்படி என்ன செய்யலாம்? அந்த முகுதார்களை ஃபுல்லா
அதுல கொண்டு போய் இலாஃபத் செஞ்சிரு.
இதாஃப செஞ்சு ஜர்
இலாபத்தும் செய்ய செஞ்சு ஜர்ரும் செஞ்சுக்கலாங்கிறாங்க.
ம்.
எழுதுனப்பா? அதான் சொல்றாங்க, பஅதமா தகத்தம திக்ருஹு, அந்த தமீசினுடைய பேச்சு முந்தி விட்டதற்கு பிறகு, ஃபில் பைத்தி சாபிக்கி மினல் முகத்தராத்தி, அளவிடப்படக்கூடியவைகளிலிருந்து தான் முந்தின பைத்திலே அந்த தமீசினுடைய பேச்சு முந்தியதற்கு பிறகு முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, சொல்லிக்கணும். முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி
சொல்றாங்க.
சொல்றாங்க.
சொல்றாங்க, யஜூசு ஜர்ரு தமீசி, தள்ளி வந்துடணும். யஜூசு தம் ஜர்ரு தமீசி, தமீசுக்கு ஜர்ரு செய்வது கூடும். பில் இலாபத்தி, இலாபத்தை கொண்டு தமீசுக்கு ஜர்ரு செய்வது கூடும்.
இலாஃபத்தை கொண்டு.
எப்போ? இல்லம் யுலஃப், அந்த மிக்தார் இலாபத்து செய்யப்படவில்லை என்றால், இலா கைரிஹி, தமீஸ் அல்லாததின் பக்கம் இலாபத்து செய்யப்படவில்லை என்றால், எழுதனப்பா?
ஆ.
இல்லம் யுலஃப், அந்த மிக்தார் இலாபத்து செய்யப்படவில்லை என்றால், இலா கைரிஹி, தமீஸ் அல்லாததின் பக்கம் இலாபத்து செய்யப்படவில்லை என்றால் இலாபத்தை கொண்டு தமீசுக்கு ஜர்ரு செய்வது கூடும்.
தமீஸ் அல்லாத
கேட்டுப்பா.
ரைட்.
சரி, அந்த மிக்தாரை இன்னொன்று பக்கம் என்ன செஞ்சிட்டோம்? இலாபம் செஞ்சிட்டோம். தமீஸ் அல்லாத பக்கம் என்ன செஞ்சிட்டோம்?
இலாஃபு செஞ்சிட்டோம்.
இலாபம் செஞ்சிட்டோம்னா இதுக்கு நசுப்பு செஞ்சிட வேண்டியதான் மரியாதையா.
ஆமாம்.
ரைட்டா?
ஆ ஆ
அந்த மிக்தாரை
தமீஸ் அல்லாத
தமீஸ்
தமீஸ் அல்லாத இன்னொன்று
வேற ஒன்று
அல்லாத பக்கம்.
பக்கம் இலாபம் செஞ்சிட்டோம்னா தமீஸுக்கு நசுப்பு செய்யணும்.
தமீஸ் நசப்
அதான் சொல்றாங்க. வெயின் உதீப அந்த மிக்தாரை இலாபத்து செய்யப்பட்டால், ரைட்டா?
ஆ.
வெயின் உதீப அந்த மிக்தாரை விளங்குதா? வெயின் உதீப தால்ல அல்லா மிக்தாரின் மிக்தாரின் மீது அறிவிக்கக்கூடியதை இலாபத்து செய்யப்பட்டு விட்டால் இலா கைரி தமீசி தமீஸ் அல்லாத இன்னொன்றின் மிக இலாபம் செய்யப்பட்டு விட்டால் வஜப நஸ்பு தமீசி தமீஸுக்கு நசபு செய்வது என்ன செஞ்சு வாஜிபாயிரும்.
தமீஸ் அல்லாத வாஜிபாய்.
தமீஸின் பக்கம் இலாபம் செய்யுமா இன்னொன்றின் பக்கத்து மிகுதார இலாபம் செஞ்சிட்டோம், அப்போ தமீஸுக்கு நசபு செய்ய வேண்டியதுதான், வாஜிபாயிரும்.
ஆமாம்.
ஆதாவுல் முராது இதுதான் நோக்கம். பில் பைத்தேனி தாலியேனி பின்னால் வர இருக்கிற ரெண்டு பைத்தை கூட நோக்கம் இதுதாங்க.
வரக்கூடிய
பக்கரணி படிச்சுக்கோ. எழுதுனப்பா.
ம்
ஆ.
முகத்தராத்துனா என்ன? அதுக்கு விளக்கு தனியா போகணும். அதை கோடு போட்டு போட்டுருக்காங்க பத்தியா, அதெல்லாம் விட்டுறணும், விட்டுட்டு தனியா விளக்கணும்.
ஆமாம்.
அது இவங்களை மோத்தரலாம்.
ம்
முகத்தராத்துனா என்ன? உவந்து முகத்தராத்தாகிறது மாதல்ல அலா மசாத்தின் தொலைதூரத்தின் மீது அறிவித்து விட்டதா இருக்கும். அவ் கைலின் முகத்தர் அளவின் மீது அறிவித்து விட்டதா இருக்கும். அவ் வசினின் நிறுத்தல் அளவின் மீது அறிவித்து விட்டதா இருக்கும்.
நிறுத்தப்பட்டது.
முகத்தராத்துங்கிறது இல்லைன்னா வந்துருச்சா?
ஆ.
ஆ
சரி, வா.
ஓகே.
ரைட்.
எங்க அழதி இதற்கு பின்னால் ஏ தம்மீஸ் ஆகிறது இந்த மேல் கூறப்பட்ட அளவுகள் மீது அறிவிக்கும் இல்ல, அதுக்கு பின்னால் வசிபிகா அதற்கு ஒப்பானதற்கு பின்னால் தமீஸ் ஆகிறது உஜுருகு.
வேண்டி
இந்த தமீஸுக்கு நீ என்ன செய்ய?
ஜர்ரு
ஜர்ரு செய். இதான் அலப்தா அந்த முகத்தராத்துகளை தமீஸின் பக்கம் இலாபத்து செய்தார் அப்படி கொண்டு போயிடணும். இதான் அலப்தா ஹா ஹானா முகத்தராத் கத்தராத்துகளை நீ இலாபத்து செய்தால், கத்தராத்துகளை
அது முகத்தர்
இலாஃபத் செய்தால்
இலாஃபத் செய்தால்
ஆமா தமீஸின் பக்கம் இலாபத்து செய்தால் ஆஹ் அந்த தமீஸுக்கு நீ என்ன செஞ்சுக்கோ? ஜர்ரு செஞ்சுக்கோ.
ஜர் செய்.
விளங்குதுப்பா? பாத தீனா இப்ப தமீசு கீழே பாரு கொலினா வந்துடும். தமீஸ் ஆகிறது பாத தீனா இல் அம்சிலத்தில் மதுக்கூரத்தி பில் பைத்தில் முத்தகத்தீம் முந்திய பைத்திலே கூறப்பட்ட உதாரணங்களுக்கு பிறகு தமீஸ் ஆகிறது. இதானே கேட்டேன். மேலே கூறப்பட்டதற்கு பிறகும் அதற்கு ஒப்பானதற்கு பிறகும் விளங்குதப்பா?
ஆமா.
மேலே கூறப்பட்டதற்கு விளங்கு கேட்டேன். முன் சென்ற பைத்திலே கூறப்பட்ட உதாரணங்களுக்கு பின்னாலும் இது போன்றதற்கு பின்னாலும் உஜுருருகு தமீஸ் ஆகிறது.
பிறகும்
உஜுருருகு அந்த தமீஸுக்கு என்ன செய்யினே? ஜர்ரு செய்.
ஜர்ரு செய். ஜர் செய்.
உஜுருருகு அந்த தமீஸுக்கு ஜர்ரு செய்.
ஜர் செய்.
இதா அலப்தஹா அந்த முகத்தராத்துகளை நீ இலாபத்து செய்தால், இதா அலப்தஹா அந்த முகத்தராத்துகளை நீ இலாபத்து செய்தால்
ஓ அந்த முகத்தராத்துகளை தமீஸின் பக்கம் இலாஃபத் செய்தால்
கத்ராத்துகளை தமீஸின் பக்கம் இலாபத்து செய்தால் அந்த தமீஸுக்கு ஜர்ரு செய்.
இலாஃபத்
அதுக்கு உதாரணம் முத்து இன்தத்தின் விளங்குதப்பா?
ஆ
மணிக்கோதுமையால் ஒரு முத்து இதா உன், அதாவது காலை உணவா இருக்கும். இதா கதானா காலை உணவுங்குவாங்க, அஷானா மாலை உணவு.
மாலை உணவு.
கதா இதா எதற்கண்ணு எதற்கண்ணு ரெண்டே உணவு தான்.
மதியம் உணவு.
விளங்குதா?
ம்.
நம்ம தான் இப்போ மத்தியானம் ஒரு உணவு, அசருக்கு ஒரு ஒரு உணவு எல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். எதற்கண்ணு அந்த காலத்துல எத்தனையோ சாப்பாடு தான்.
ரெண்டே சாப்பாடு.
கதா அஷா அது சாப்பிட்டதுனால அறிவுலாம் நல்லா இருந்துச்சு. இந்த சாப்பாடை கூட்ட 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 அறிவு மங்கிருச்சு.
அறிவு மங்கிட்டு
விளங்குதா? ஹதீசுகள்லாம் கதா அஷான்னு தான் வருது. இப்போ வந்து தேவபந்தி சைட்லாம் ரெண்டு சாப்பாடு தான் கொடுப்பாங்க. காலையில ரெண்டு ரொட்டி, இதான் என்ன அசருக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ ஒரு ரெண்டு ரொட்டி கொடுப்பாங்களாம், அவ்வளவுதான்.
நைட் ரெண்டு ரொட்டி. நைட் நேரம் தான்
அதுதான் ரெண்டே சாப்பாடு தான், கதா அஷா. விளங்குதா? முத்து இன்தத்தீன், முத்து இன்தத்தீன், மணிக்கோதுமையால் ஒரு முத்து கதா உன் காலை உணவா இருக்கும். அஷா தான் மாலை உணவு. அப்போ ஒரு முத்து சாப்பிடு, ரெண்டு கை அளவுக்கு உள்ள தானியம், அதுக்குதான் முத்துங்குவாங்க. ஒன் நஸ்பு நஸ்பாகிறது பாதமா உதீஃப. ஏ ஒன் நஸ்பு ஒன் நஸ்பு நஸ்பாகிறது பாதமா உதீஃப. ஏ இலாபத்து செய்யப்பட்டதற்கு இன்னொன்றின் பக்கம் தமீசின் பக்கம் இலாபத்து செஞ்சதுன்னா ஜர்ரு செய்வோனுமா?
ஆமா.
ஒன் நஸ்பு பாதமா உதீஃப தமீஸ் அல்லாது என்னங்க ஒன் நஸ்பு நஸ்பாகிறது பாதமா உதீஃப, அதாவது மற்றொன்றின் பக்கம் இலாபத்து செய்யப்பட்டதற்கு பின்னால் நஸ்பாகிறது வஜப வாஜிபாய்.
வாஜிபா.
வாஜிப்.
இன்னொன்றின் பக்கம் இலாபத்து செய்யப்பட்டுச்சுன்னா அதற்கு பின்னால் வரக்கூடிய தமீஸுக்கு நஸ்பு தான் செய்யணும்.
தமீஸ் அல்ல.
ஒரு நஸ்பு நஸ்பாகிறது வஜப எப்படி படிச்சிரு, நஸ்பாகிறது வஜப வாஜிபாயிடுச்சு.
ம் வாஜிபாயிடுச்சு.
பாதமா உதீஃப தமீஸ் அல்லாத இன்னொன்றின் பக்கம் இலாபு செய்யப்படுவதற்கு பின்னால் தமீசுக்கு நஸ்பாகிறது வஜப வாஜிபாயிடுச்சு. இன்கான மிசில மில் உல் அர்தி தஹபன், விளங்குதப்பா?
ஆ
இன்கான மிசிலல் அறுதி அப்படிதானப்பா இருக்கு.
மில்உல் அர்து மில்உல் அர்து.
இன்கான என்ன மிசில மில் உல் அறுதி தஹபன், மில் உல் அறுதி தஹபன் போன்றதாக இருந்துச்சுன்னா விளங்குதா?
مثل ملء الأرض.
இன்கான மிசில மில் உல் அறுதி எழுதுனப்பா, பூமி நிரம்ப என்னிடத்தில் இருக்கிறது தஹபன் தங்கத்தால் பூமி நிரம்புதல் என்னிடத்தில் இருக்க லீன்னு இருக்குவாங்கண்ணே,
ஆமா.
ஆ
லீ என்னிடத்தில் இருக்கிறது. விளங்குதா? மில் உல் அறுதி பூமி நிரம்ப என்னிடத்தில் இருக்கிறது தஹபன் தங்கத்தால் பூமி நிரம்ப என்னிடத்தில் இருக்கிறது. பத்தியலங்க? இப்போ தஹப் என்ற தமீசின் பக்கம் மில்லு என்ற மிகுதார இலாபத்து செய்யல. எங்க இலாபம் செஞ்சிருக்கோம்? அறதுல போய் இலாபம் செஞ்சிட்டோம்.
அறுபது அறுபது.
அதுவே அங்க நசவு செஞ்சிட்டோம்.
ஆ
ரைட்டுப்பா?
ஆமா.
தமீசிலே டைரக்டா இலாபம் செஞ்சா அங்கேயும் ஜர்ரு வந்துடும்.
அறுபது.
இந்த பைத் கருத்து விளங்கிருச்சா?
ஆ.
இப்போ ஷரக்குவா விளங்கி தம்யீசு பாததில் அம்சிலத்தில் மதுக்கூரத்தி ஃபில் பைத்தில் முத்தகத்தீம், முந்தின பைத்திலே கூறப்பட்ட இந்த உதாரணங்களுக்கு பின்னால் தம்யீஸ் ஆகிறது. மேலே விளங்குதப்பா?
ஆ.
எழுதுன ஃபில் பைத்தில் முத்தகத்தீம் முன் சென்ற பைத்திலே கூறப்பட்ட இந்த உதாரணங்களுக்கு பின்னாலும் ஐடியா இது போன்றதற்கு பின்னாலும் மிம்மா தல்ல அலா கைலின் முகத்தல் அளவின் மீதும் அவ்வசினி நிறுத்தல் அளவின் மீதும் அம்மசாஹத்தின் தொலைதூரத்தின் மீதும் அறிவித்து விட்டதிலிருந்தான்.
ஆமா. தொலை தூரத்தில்
விளங்குதப்பா? மேலே கூறப்பட்ட பைத்தில் மேலே கூறப்பட்ட உதாரணங்களுக்கு பின்னாலும் இது போன்றதற்கு பின்னாலும் தமீஸ் ஆகிறது. உஜ்ருஹு ஐ தமீஸ், அந்த தமீஸுக்கு நீ ஜர்ரு செய்.
நீ அதை
இதா அலப்தா அந்த கத்தராத்துகளை நீ இலாபத்து செய்தால், இல தமீசி தமீஸின் பக்கம்
தன்மீன்
தமீசின் பக்கம்
இலாபத்து செய்தால் இந்த தமீஸுக்கு நீ ஜர்ரு செய்.
ம்.
அதுக்கு உதாரணம் க முத்து இந்தத்தின் க
முத்து ஹிந்தத்தின்
ஹிந்தத்தின்
ஆமா இங்க இருக்கு லீன்னு போட்டுக்கணும்.
ம்
லீ என்னிடத்தில் இருக்கிறது, முத்து ஹிந்தத்தின் மணிக்கோதுமையில் முத்து என்னிடத்தில் இருக்கிறது. இல்லைங்க இப்படி கொடுங்க, முத்து ஹிந்தத்தின் மணிக்கோதுமையில் ஒரு முத்து கதா உன் காலை உணவா இருக்கும். அதுக்கடுத்து சொல்லணும் லீ என்னிடத்தில் இருக்கிறது ஷிபுரு அறதின்
அருதி
அறுதி.
பூமியிலே ஒரு ஜான், புரியுதுங்க? பூமியால் ஒரு ஜான் சொல்லணும். பூமியால் ஒரு ஜான் என்னிடத்தில் இருக்கிறது. எழுதுன அது மாதிரி வலி ஹபீஸ் புர்ரின் மணிக்கோதுமையால் ஒரு குவியல் என்னிடத்தில் என்ன செய்யுது?
இருக்கிறது.
இருக்கிறது.
வலி என்னிடத்தில் இருக்கிறது. மரவாசலின் இலாபத்து நேரத்தில் நூல் வந்துருச்சு. மரவாணின்னு தானே இருக்கும்.
ஆமா.
ஆமா.
மரவாசலின் தேனால் ரெண்டு மனு என்று இருக்குது. ஏங்க இலாபத்துடைய நேரத்திலையும் முதல்ல கேட்டேன், இலாபத்துடைய நேரத்துல இருமை பெண்முடைய நூல்லாம் ஏன் விழுந்துருது?
தன்மை ஸ்தானம்.
அது தன்மீன் இதுன்னு கேட்டேன்.
தன்மீனுடைய ஸ்தானம்.
முலாபுல தன்மீன் வராதுல, அதனால ரைட்டுப்பா.
ஆமா.
ஒன் நஸ்புலி தம்யீசி தம்யீசுக்கு நசபு செய்வது வஅதமா ஐ தாலியல் மிக்தார் இல்லதி உதீப இலா கைரி தம்யீசி தம்யீஸ இல்லாததின் பக்கம் இலாபத்து செய்விட்டதே அத்திய மிக்தாரின் மீது அறிவிக்கக்கூடியதற்கு பின்னால் தம்யீசுக்கு நசபு செய்வது வஜப வாஜிபாயிடுச்சு. அப்ப தம்யீஸ் அல்லாத இன்னொன்று பக்கம் இலாபம் செய்யப்பட்டிருக்கு அந்த மிக்தார. தெரிஞ்சுப்பா?
ஆமா.
தம்யீஸ் அல்லாததின் பக்கம் விளங்குதப்பா இலாபத்து செய்யப்பட்டு விட்டதே அத்திய மிக்தாரின் மீது அறிவிக்கக்கூடிய விளங்குதப்பா மிக்தாரின் மீது அறிவிக்கக்கூடியதற்கு பின்னால் தம்யீசுக்கு நசபு செய்வது வஜப என்ன செஞ்சிருச்சு?
அறிவிக்கக்கூடிய வாஜிபாகிவிட்டது.
வாஜிபாகிவிட்டது.
எப்போ இன்கான மிசில கவுலிக்கு ஒரு சொல் போன்றதா இருந்துச்சுன்னா, இன்கான மிசில கவுலிக்க உன் சொல் போன்றதா இருந்துச்சுன்னா எப்படி?
கவுலிக்க.
மில் உல் அர்தி தாபன், மில் உல் அர்தி பூமி நிரம்ப இங்க சொல்லிக்கணும். இது என்னிடத்தில் இருக்கிறது மில் உல் அர்தி அப்படிதானங்க?
ம்.
பூமி நிரம்ப நிரம்புதல் என்னிடத்தில் இருக்கிறது தாபன் தங்கத்தால். பூமி நிரம்புதல் என்னிடத்தில் இருக்கு. பூமி நிறைய தங்கம் வச்சிருக்கேன்.
எழுதுனப்பா.
ம்.
இப்போ தஹபி என்ற தமீஸ் அல்லாத இன்னொன்றின் பக்கம் இந்த மில் என்ற மிகுதாரை இதாக செஞ்சோம், அப்படிதானே?
ம்.
ஆ, அவங்க நசபு தான் செய்யறது வாஜிபு.
ஆமா.
எப்ப நசபு செய்யறது வாஜிபுனா, ஏய் இந்த முலாஃபி இலையை விட்டும் தேவையற்று இருப்பது சாத்தியமாகும் போதுதான். இந்த முலாஃபி இலை இல்லாம மில்வுல் அறலின்னு இருக்குல்ல, அந்த அறலி என்ற முலாஃபி இலையை விட்டும் தேவையற்று இருப்பது என்ன, தேவையற்று இருக்க முடியாதுன்றதான் நசபு செய்யணும்.
ம்.
அதெல்லாம் நம்ம இந்த இதெல்லாம் தேவையில்லை, இந்த தமீசின் பக்கமே இல்லாம செஞ்சா அர்த்தம் வந்துரும்ன்றதா என்ன செய்யுதாரா நசபு செய்யறது ஒன்றும் வாஜிபு கிடையாது. அந்த தமீசின் பக்கமே இல்லாம செஞ்சாங்க. அதுக்குள்ள கொண்டு வர்றாங்க பாரு. இன்கான மிசில கவுலிக்க மில் உல் அறுதி தாபன், தங்கத்தால் பூமி நிரம்புதல் என்னிடத்தில் இருக்கிறது. இது எப்பதான் ஃபி கவுனிஹி லாயசிஉ இக்னாவுஹு, இந்த தம்யீசு அந்த முலாஃபு இலையை விட்டும் விளங்குதப்பா, அனில் முலாஃபி இலையை அப்படி கொண்டு முலாஃபி இலையை விட்டும் தேவையற்று இருப்பது சேத்தாகாததுல தான். முலாஃபி இலையை விட்டும்
தேவையற்ற ஆறு.
தேவைப்பட்ட
தேவையற்றதாக அந்த தமீஸ் ஆவது சேத்தாகாம இருந்தா தான். முலாஃபி இலையை விட்டு இந்த தமீஸை வச்சு அர்த்தம் வச்சா வரமாட்டாங்கன்னு இருக்கு. அப்பந்தான் நசபு செய்யறது வாஜிபு. விளங்குதா? ஆனா அழகா தமீஸ் எல்லாம் செஞ்சா அர்த்தம் கிடைச்சிருந்தா டக்குனு செஞ்சிடலாம், நசபு செய்யறது வாஜிபு இல்லை. இது ஏனெனில் லாயசிஉ மில்உ தஹபின் சொல்ல முடியாது.
ஆமா.
சொல்ல முடியுமாங்க?
ம். சொல்ல முடியாது.
மில்உ தஹபின் தங்க நிரம்ப என்னிடத்தில் இருக்கு சொல்ல முடியுமாங்க?
சொல்ல முடியாது.
ஆ, இப்ப தஹபி என்ற தமீஸ் பக்கம் இல்லாம செஞ்சா அர்த்தம் வர மாட்டாங்க.
ஆமா.
அப்ப இந்த முலாபிலை விட்டு தேவைட்டு இருக்க முடியல.
ம்.
விளங்குதா? மில்வுல் அருதி இருக்குல்ல,
ஆமா.
ஆமா சார்.
அந்த முலாபிலை இங்க தேவைப்படுது. அப்பதான் நசபு செய்யறது வாஜிபு. இந்த தமீஸை வச்சு ஒப்பேத்த முடியுன்றதை என்ன செஞ்சிடலாம், ஜரி செஞ்சிடலாம்.
அதுலேயே ஒப்பந்தம்.
அதுதான் கொண்டு வர்றாங்க. இப்போ மிஸ்லுஹு முலாபிலை விட்டும் தேவையற்று இருக்க முடியாதுங்கிறது போலவா இருக்கும், இதை போலவா இருக்கும். ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரையராங்கிறது எவ்வளவுதா?
ம்.
ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் அணுவளவு யார் அமல் செய்கிறானோ, கைரன் கைரால் யார் அமல் செய்கிறானோ இரவு அந்த கைரை அவன் விளக்கிக்கிடுவான். கேட்டப்பா?
ஆமா.
இதுல எல்லாம் என்ன செய்ய முடியாது, முலாபிலை விட்டு தேவைப்பட்டு இருக்க முடியாது. இப்படி அர்த்தம் வச்சு பாரு, அர்த்தம் வரமாட்டாங்க பாரு. ஃபமை யஅமல் மிஸ்கால கைரின் சொல்ல முடியுமாங்க?
فمن يعمل قال خيرا
வராது.
கைரினுடைய அளவுக்கு யார் அமல் செய்கிறானோ இரவு பார்ப்பான். அர்த்தம் வருதா? இல்லடா, ஹைர் அளவுக்கு அமல் செய்தானே என்ன அர்த்தம் வரமாட்டாங்க.
ஆ.
முலாபிலை விட்டு இந்த தர்ரத் என்ற முலாபிலை விட்டு இங்க தேர்வெட்டி இருக்க முடியல.
ஆமா.
விளங்குதா? இந்த மாதிரி இடத்துல நசூ செய்தாகணும்.
ம். ம்.
ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் தர்ரத் என்ற முலாபிலைக்கு தேவைப்படுது. ஆ, அணுவளவு யார் அமல் செய்கிறாரோ, ஹைரன் ஹைரால் அமல் செய்கிறாரோ இரவு அந்த ஹைரை கியாம நாள்ல கண்டுக்கிடுவார்,
ஆ.
விளங்கிடுவார்.
பாப்பா.
விளங்குவார். விளங்குதோ? ஃபலவு சஐ இக்னாவுஹு அன்ஹு, அந்த முலாபி இலையை விட்டும் ஆ ஆமா, தேவையற்று இருப்பது சீகத்தாகுமே ஆனால் முலாபிலையை விட்டு தம்மீசையை வச்சே தேவையற்று இருப்பது சீகத்தாகுமே, தம்மீசை வச்சு ஒப்பேத்திடலான் இருக்கு.
தேவையானது சரியா.
முலாபிலையை விட்டுட்டு அந்த தமீசை வச்சே தேவையற்று இருப்பது சீகத்தானால் லம் எஜிபு நசபுகு, இந்த தமீசு கொண்டு நசபு செய்யறது வாஜிப் இல்லை, இங்கே எல்லாம் செஞ்சிடலாம்.
ஆமா.
அதுக்கு உதாரணம் பாரு, அஹ்சனு நாசி ரஜிலன், ஆனால் அவன் அழகானவனா ஆயிட்டான். புரியுதுங்க?
ம்.
அவன் அஹ்சனு நாசி மக்களில் அழகானவனாயிட்டான் ரஜிலன், ஆனால் மக்களிலே அவன் அழகானவன் ஆயிட்டான்.
ஆனா
எப்படி சொல்லிடலாம்? அஹ்சனு நாசி முலாபிலை தானே, அதை தள்ளி விட்டுட்டு ரஜிலை இல்லாம செய்ய கரெக்டா வரும்.
ஆமா சார். ஆ, வரும்.
அஹ்சனு ரஜிலின், அவன் ஆண்களில் அழகானவன் வந்துருத, தமீஸ் வச்சு ஒப்பேத்திடலாம், முலாபிலை வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டோம்னா
ஆண்களால் அவன் அழகான
ஆமா.
அழகா வந்து ஜர்ரு செய்யலாம்.
ஆண்களால் அழகான
ரைட்டா? இது யசிஹு ஹுவ அஹ்சனு நாசி ரஜிலன், விளங்குதப்பா? ரைட்டா? இது யசிஹு கூடும், ஹுவ அஹ்சனு ரஜிலின், ஹுவ அஹ்சனு ஹுவ அஹ்சனு ரஜிலிங்கிறது கூடும்.
ரஜினி.
எழுதுனப்பா?
ம்.
ஆமா.
இங்க எந்த என்ன செஞ்சிடலாம்?
அது முதாபிக்கு
முலாபிலேயே விட்டுறலாம், விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த முலாபிலை விட்டு தேவைட்டு இருக்க முடியுது, தமீஸை வச்சு அர்த்தம் வைக்க முடியுது.
ம்.
அப்படின்னா டக்குன்னு என்ன செஞ்சிடலாம்?
விட்டுக்கலாம்.
சரி, இப்போ தமீஸுக்கு நசபு செய்யலாம்னு சொல்லிட்டோம், ஜர்ரு செய்யலாம்னு சொல்லிட்டோம்.
ஆமாம்.
அது இருக்குல்ல எண்ணிக்கையினுடைய தமீஸ் எப்படி எப்படிலாம் வரும்,
ம்.
அது அதனுடைய பாடத்துல பேசணும். அதை அதனுடைய பாடம்னு ஒரு பாடம் இருக்கு, அங்க சொல்றோம் நம்ம அதை இன்ஷா அல்லாஹ்.
ஆமா.
அதை சொல்றாங்க அம்மா முமையிசுல் அததி, அதனுடைய தமீஸ் ஆகிறது, ஏத்தி அதனுடைய சட்டம் வரும் இப்பாபில் அததி இன்ஷா அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் நாடினால் அதனுடைய பாடத்துல அது சம்பந்தமா என்ன செய்யும்.
பாடம் வரும்.
சரி, அதுக்கடுத்து எப்பா இப்ப மிகுதாரு முபுவமா இருக்குங்கிறத பத்தி தானே பேசியிருக்கோம், அப்படிதானே?
ஆமா. ஆமா.
இப்ப நிஸ்பத்து முபுவமா இருக்குன்னு ஓதணும்ல, வேற வந்துப்பா மிகுதார் மூடலா இருக்குன்னு ஓதணுமா இல்லையா?
ஆமா சார். ஆமா
ஆமா.
ஆமா. தாத்து மூடலா இருக்கும், நிஸ்பத்து மூடலா இருக்கும்.
ஆஹ் நாத்து மூடலா இருக்கும், நிஸ்பத்து மூடலா இருக்கும், அதுக்கு கொண்டு வர்றாங்க.
நிஸ்பத் கூட.
இப்ப நிஸ்பத்து முபுவமத்து விளங்குதப்பா?
ம்.
மூடலாக்கப்பட்ட நிஸ்பத் ஆகிறது. நிஸ்பத்துல் ஃபேலி ஃபேலையோ அவு ஷிபிகிகி ஃபேலுக்கு ஒப்பானதையோ இரல் ஃபாயிலி ஃபாயிலின் பக்கமோ தள்ளி வரணும், அவில் மஃபூலி மஃபூலின் பக்கமோ இணைப்பதா இருக்கும். என்னப்பா எப்படி? நிஸ்பத்துல் முபுகமத்து முபுகமான நிஸ்பத் ஆகிறது. ஆ நிஸ்பத்துல் ஃபேலி ஷிபிகிகி ஃபேலையோ ஃபேலுக்கு ஒப்பானதையோ இலல் ஃபாயிலி ஃபாயிலின் பக்கமும் தள்ளி வந்துடணும்,
நிஸ்பத்து அபில் மஃபூல்
அபில் மஃபூலி.
அவில் மஃபூலி மஃபூலின் பக்கமும் இணைப்பதா இருக்கும். பாருங்க, அவ தாப செய்து நப்சன், ஜெய்து நப்சால் நல்லவனாயிட்டான். இது நிஸ்பத்து. ஜெய்து நல்லவன், எதுல நல்லவன்?
நஃப்ஸா
நப்சால.
உள்ளத்தால் நல்லவன். சிலவன் கோத்திரத்தால் நல்லவன், சிலவன் இல்மால் நல்லவன். இப்படிலாம் அர்த்தம் வைக்கலாம்ல. செல்வத்தால் நல்லவன், நல்ல செல்வம் உண்டே இருக்குது. ஆ இப்படிலாம் வரும். ஆனால் இங்க எதுதான் நப்சை தான் இணைச்சிருக்கோங்க, நிஸ்பத் பண்ணியிருக்கோம். விளங்குதா? ஜெயிது நப்சால் நல்லவன். திபித்த நப்ச யா கைசூ சரி ஓனமே
ம்.
ஆமா.
ஆமாம்.
திபித்த நப்சன் தான் அது பைத்துக்காண்டி அந்த அலிஃப்லாம் வந்திருக்கு.
ஆமாம்.
மஃபூலின் பக்கம் என்ன செய்யப்படும்?
ஏ
அந்த ஃபேலையோ ஃபேலுக்கு ஒப்பானது இழைக்கப்படும். இதுதான் அவு. ஃபஜ்ஜர்னல் அர்த பூமியிலே ஒளித்தோடச் செய்தோம்.
ஐயோனா
உயூனன் ஊற்று கண்களால் பூமியிலே ஒளித்தோடச் செய்தோம்.
ஊற்றுக்கண்கள். ஆ.
பூமியில தங்கத்தை ஒளித்தோட செய்யலாம்ல?
ஆமாம்.
அல்லாஹ் நினைச்சா நடக்காத நடக்காம நடக்கும் நடக்காதா?
நடக்கும்.
இல்லத்தோட ஒளித்தோட செய்யலாம்ல? எல்லாம் சொல்றாங்களே, லவ்கான லிபினி ஆதமே வாதியானி மின் தஹபின் ரத்தமன்னா சாலிசா வலா இம்லவு ஜவ்புப்னி ஆதம் இல்லத்துராப். ஆதமுடைய மகனுக்கு ரெண்டு நீர் ஓ தங்க ஆறே ஓடிச்சுனா கூட மூணாவது ஒரு ஆளை தேடுவான். மூணாவது ஆறு ஒரு நாள் ஒருத்தப்படையா இருக்குமே. இல்லை தங்கம் ஆறா ஓடுமாப்பா?
ம்.
ஓடாது. அப்படி ஓடிச்சின்னு வச்சுக்கிட்டேன் தகீலியா கற்பனை செய்வோம். மூணாவது ஆறு ஓடணும்னு நினைப்பான். அல்லா நினைச்சானா ஓட்டி காப்பான்ல, தங்க ஆறு ஓட்ட முடியாதா?
ஆமாம்.
ஓடு.
ஓட்டலாம்.
அதான் சொல்றாங்க. ஏ விளங்குதப்பா?
ஆமா.
இப்போ என்னதுப்பா? நப்சன் என்பதும் உயூனன் என்பதும் அப்படித்தானப்பா?
ஆ.
எப்படி?
நப்சன் என்பது
ஃபஜ்ஜர்னல் ஃபஜ்ஜர் எங்க இருக்கு? இப்ப இன்ன நிஸ்பத்த தாப அப்படி கொடு. இப்ப இன்ன நிஸ்பத்த தாப தாபவை இலா ஜெயித் ஜெயிதின் பக்கம் இணைத்திருப்பதும் ஃபஜ்ஜர்னாவை இலல் அர்தி ஆ
அருளின் பக்கம்
அருளின் பக்கம்
இணைத்திருப்பதும்
இணைத்திருப்பது.
இணைத்திருப்பதும்.
முபுகமத்துன் மூடலா இருக்கும். தாய்த்தமிழ் உஜுவத் முறைகளுக்கு சாத்தியமாகும்.
ம்.
நான் சொல்றேன்ல, ஜெயிது நப்சால் நல்லவன்கிறோம், கோத்திரத்தால் நல்லவன், நப்ஸ் நசபன், இல்மால் நல்லவன், ஈனன் செல்வத்தால் நல்லவன், ஹுலுக்கன் குணத்தால் நல்லவன் சொல்லிக்கிட்டே இருக்கலாமே.
ஆமாம். குணத்தால் நல்ல.
இந்த மாதிரி பூமியிலே ஒளித்தோட செய்தோன் நீரோடையிலால் சொல்லிட்டோம். தங்கத்தால் வெள்ளியால் செல்வ செருக்கால் அப்படியே கொண்டு போய்கிட்டே இருக்கலாம்.
ஆமா.
அதான் ஆஹ் தாபை என்பதை ஜெயிதின் பக்கமும் ஃபஜ்ஜர்னா என்பதை அருதின் பக்கமும் இணைத்திருப்பது உபகமத்துனது மூடலாக்கப்பட்டதா இருக்கும். தாய்த்தமிழ் உஜுவன் பல முறைகளுக்கு சாத்தியமாகும். ஆனால் நப்சன் உயுனன் நப்சன் உயுனன் என்பது பையினானி இது ஆதிக்கல் இஜ்மால் இந்த மூடலை என்ன செய்யுதே தெளிவுபடுத்துகிறது. வாஹிருதாவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.